Valikamam வடக்கின் Thaiyiddy யில் சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியாருக்கு சொந்தமான காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பவற்றை வலியுறுத்தி இன்று புதன்கிழமை மாலை முதல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டமானது பௌர்ணமி தினமாகிய இன்று புதன்கிழமை முன்னெடுக்க அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் போராட்டத்திற்கு பல கட்சிகளும் தமது ஆதரவை வழங்கியிருக்கின்றன. இதனிடையே அனைத்து தமிழ் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்களை போராட்டத்தில் இணைந்து கொள்ளுமாறு Thaiyiddy மக்கள் அழைப்பு விடுத்த நிலையில் நூற்றுக்கணக்கில் திரண்டு ஆதரவு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு போராட்ட தடை நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட போதிலும் அதனை தாண்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே தொடர்ச்சியான போராட்ட அழைப்பு விடுத்த போதிலும் இம்முறை பெரும்பாலான கட்சிகள் போராட்டத்திற்கான ஆதரவை தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் போராட்ட களத்தில் பல்வேறு கட்சிகளும் இணைந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
TVI YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.